ஹே ஆல், நான் Soundarya பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா ஒரு சின்ன மோட்டிவேஷனல் ஸ்டோரி பார்க்கலாம். இது ஒரு ஃபிக்ஷன் ஸ்டோரி, கற்பனை கதை. என்ன, ஒரு அழகான கிராமம் இருக்குது. அங்கே வந்து ஒருத்தர் மாம்பழம் விற்கிறாரு. அதில் நிறையா விற்று அவருக்கு நிறையா பணம் செல்வம் நிறையா சேருது. அதில் வந்து தங்கம் அந்த மாதிரி அவர் வாங்கி வைக்கிறாரு. அந்த கிராமத்தில் வந்து என்னென்னா திருடங்க வந்து நிறையா பொருளெல்லாம் திருடிட்டு போகிறாங்க ஒவ்வொரு வீட்லேயும் அப்படிங்கிற தகவல் வந்து இந்த வியாபாரிக்கு தெரியுது. இதை தெரிஞ்சோடனே அவர் அந்த காலத்துலலாம் அந்த வாக்கிங் ஸ்டிக் இருக்குல்ல, அதில் கூட வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வைரங்கள் எல்லாத்தையுமே போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த சாப்பிட்ட மாம்பழம் கொட்டையிலேருந்து, கற்பனை கதை தானே, அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாம்பழம் கொட்டையில வந்து தங்கத்தை எல்லாத்தையுமே பீஸ் பீஸாக அந்த மாதிரி உள்ளே போட்டு வைக்கிறாங்க. இருக்கு. அது ரொம்ப பழசான ரொம்ப பழைய கூடையா இருக்கு. அந்த பழைய கூடையில வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த மாம்பழ கொட்டை எல்லாத்தையும் போட்டு மேலே தூக்கி பரன்ல வச்சிடுறாங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் நாட்கள் போக அவருக்கு வயசாகுது, அவருக்கு உடம்பு சரியில்லை. அப்போ வந்து அவங்களுடைய பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க, 2 மக ஒரு மக, அந்த மாதிரி 3 பசங்க இருக்காங்க. அவர் இறக்கும் தருவாயில வந்து என்ன சொல்றாருன்னா இந்த மாதிரி மாம்பழம் கொட்டை இருக்கு, நீங்க எல்லாருமே நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு சிம்பிளா சொல்லி அவர் இறந்துடுறாரு.
சொல்லி
எந்த தகவலுமே சொல்லாம இறந்துடுறாங்க. இவங்க 3 பேருக்கும் குழப்பம், இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், அப்பா ஏதாச்சும் தங்கம் வைரம் இதை கொடுத்துட்டு போயிருந்தா நம்ம பிரிச்சுக்கலாம், இதை என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது என்ன பண்றாங்கன்னா சரி இதை பிரிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30 30 பிரிச்சுக்கிறாங்க. 3 பேரும் 30 30 படிச்சிருக்கேன்.
நான் ஒரு புத்தகத்துல படிச்சிருக்கேன்.
என்னன்னா அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி மாம்பழ கொட்டை எல்லாத்தையுமே கொடுப்பாங்க, அவங்க பசங்க யாருமே வாங்கிக்க மாட்டாங்க. அதுல ஒரே ஒரு பையன் மட்டும் அந்த கொட்டை எல்லாத்தையும் வாங்கி மண்ணுல வந்து தோண்டி புதைச்சி வச்சதுக்கு அப்புறமா நல்லா அது பெரிய மரங்களா வளர்ந்து நல்ல செல்வாக்கா அவர் இருப்பாங்க. அதே மாதிரிதான் நம்ம அப்பாவும் நமக்கு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு மூத்த மகன் சொல்லுவான். அதை கேட்டு எல்லாரும் சரி என்ன பண்றாங்கன்னா ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு இந்த மாதிரி இதெல்லாத்தையுமே விதை எல்லாமே போட்டு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு 30 30 அந்த மாங்கொட்டையை கொடுத்துட்றாங்க. ஒரு மாசம் போகுது, 2 மாசம் போகுது, அதுல எந்த ஒரு எஃபெக்ட்டுமே இல்லை. அதுல வந்து முளைக்கவே இல்லை, எந்த ஒரு வேரோ இல்லை எதுவுமே பண்றாங்க. இன்னும் அது தழைச்சு வரவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா சரி அந்த வேலைக்காரன் வந்து ஒரு இரவு நேரத்துல போய் அது என்னதான் இருக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாங்கொட்டையை எடுத்து பாக்குறாங்க. அதை உடைச்சு பார்க்கும்போது தெரியுது அந்த தங்கம் எல்லாமே குட்டி குட்டியா நொறுக்கி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப வியப்பாயிருச்சு. இதுல ஒண்ணுலதான் இப்படி இருக்குமா, இல்ல எல்லா போட்ட எல்லாமே இப்படிதான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ராத்திரியோட ராத்திரியா அந்த மூத்த மகன் வீட்டுல இருக்கிற எல்லா அந்த அவர் தானே வந்து அந்த செடியை எல்லாத்தையுமே வச்சது. ஸோ 30 கண்ணு வச்சிருக்காங்க. அந்த 30லயுமே எடுக்கிறாங்க. 30லயுமே வந்து தங்கங்களா அவருக்கு கிடைக்குது, தங்க தகவல்கள் கிடைக்குது. அதை கிடைச்சதுக்கு அப்புறமா அதை அவங்க எடுத்துக்கிறாங்க. இதே மாதிரி இன்னும் வந்து 2 பொண்ணுங்க வீட்லயும் போயிட்டு என்ன பண்றாங்கன்னா இந்த மாங்கொட்டை எல்லாத்தையுமே எடுத்து இதே மாதிரியே பண்ணி அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிடுறாங்க. இது வந்து அவங்களுடைய வீட்டுல இருக்கிற நபர்களுக்கு யாருக்குமே தெரியவே இல்லை. அவங்க என்னன்னா அப்பா கொடுத்துருக்காங்க, அது வளரும், அது கண்டிப்பா வளர்ந்து நம்ம செல்வம் நல்ல செல்வம் எல்லாம் கிடைச்சு நம்ம ஒரு பெரிய பணக்காரங்களாகும் அப்படின்ட்டு நம்பிக்கிட்டு மட்டும்தான் இருந்தாங்க.